Hi friends, welcome to Devi's garden. Devi's கார்டனில் rainlilly bulb எப்படி இருக்கும்? இதோ எக்ஸாம்பிள் இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள், எப்படி ஒரு சுற்றி இருக்கிற பேபினே சொல்ல முடியாது, எல்லாமே மெச்சூர் பல்ப் தான், எல்லாமே ப்ளூம்டு பல்பு. இப்போ நான் கஸ்டமருக்காக இதை அப்லோட் பண்ணுறேன்னு சில பேர் நினைக்கலாம், சான்ஸே இல்லை. இது கஸ்டமருக்காக கிடையவே கிடையாது. இது என்னோட யூடியூப் சப்ஸ்கிரைபருக்காக கிவ்அவே கொடுத்து அதில் வின்னான அந்த 2 பேருக்காக ஸ்பெஷலாக எடுத்தது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பல்ப்ஸு. இது எல்லாமே மதர் பல்ப் தாங்க. என்னடா ஒரு வெரைட்டி தான் கொடுக்குறாங்களா give away, first first give away கொடுக்குறாங்க, ஒரே ஒரு வெரைட்டி கொடுக்குறாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. ஆல்ரெடி ஒரு 3 வெரைட்டிஸ் நான் அப்லோட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ லாஸ்ட் வெரைட்டி அப்லோட் பண்ணும்போது தான் தோணுச்சு, சரி ஓகே இது ஒரு வீடியோவாக எடுத்து காட்டுவோம், மற்ற கஸ்டமர்ஸு சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க தேவிஸ் கார்டனோட rainlilly bulb quality எப்படி இருக்குது, அப்லோட் பண்ணும்போதே தெரிஞ்சிடும்ல பாட்டில் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறமா இந்த பல்பை பாருங்கள், இது ஒரு சீட்லிங்கு, அதாவது சீட் போட்டு வளர்ந்தது. டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த பல்பு எப்படி இருக்குது, இந்த பல்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்ன வெரைட்டினே எனக்கு தெரியல. இது வந்து பிங்க் ஆக்டோபஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வெரைட்டியோட பல்ப்ஸ் இப்படி தான் இருக்கும். எனக்கே தெரியல. சரி அப்போ அதை வந்து ரீபாட் பண்ணி வைக்கலான்னு வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.